இது வேத பாடத்தில். அடையாளம் என்பது என்ன? மார்க்கத்தின்படி பரிசேயன், பென்யமின் கோத்திரத்தான், குலத்தின்படி யூதன், பவுல். நம்ம பவுல், ஆனால் he was known as Saul. சவுலாக தான் எல்லாருக்கும் தெரியும். எத்தையும் மாற்றி விட்டார். சவுலே பவுலாக மாற்றிட்டார். பவுல் என்றால் தான் பரிசுத்தவான்களுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும் சவுலாக இருந்து பவுலாக மாறினவன். பேர் சில பேர் அது என்ன நோக்கத்தில் மாற்றுறாங்களோ தெரில, வெஸ்டர்ன் நேம் பிடிச்சி மாற்றிக்கிறாங்களா என்னன்னு தெரில, அது வேறு கேட்டகரி. பேரை மாற்றிக்கிறது அதெல்லாம். நான் அந்த பேர் கூட எனக்கு மாறல, அதே பேர் தான் இனி வரைக்கும். என்னென்னமோ கர்த்தர் நடத்தி வைத்த சாட்சியாகவும் சொல்கிறேன், செய்தியாகவும் சொல்கிறேன், இது வெளிப்பாடாகவும் சொல்கிறேன். ஒரு ஐடென்டிஃபிகேஷனும் மாறல, வீடு மாறல, வசிக்கிற இடம் மாறல. எல்லாரும் அழகாக எனக்கு தெரிஞ்சு என் கூட ஊழியத்தில் வந்த ஜனங்க, அதாவது எல்லாம் ஒன்றா வரல, சபையில் சொல்கிறேன். சில பேர் வட இந்தியாவுக்கு போனாங்க, சில பேர் தென் மாவட்டத்தில் போனாங்க, சில பேர் நாட்டை விட்டு அந்த காலத்தில் போயிட்டாங்க. நம்ம பார்த்தா கடைசி வரைக்கும் திண்ணனூர் தானா? தேவன் உங்களை எங்கு வைக்கிறாரோ அங்கே இருங்க. தேவன் உங்களை என்ன உடுத்த சொல்கிறாரோ அதை உடுத்துங்க. தேவன் என்ன கொடுக்குறாரோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் சுய விருப்பம் என்பதே அந்த இடமே கிடையாது. இது is a path of the minister. ஊழியக்காரனுடைய பாதை சொல்கிறேன். நீங்கள் சத்தியத்தை சொன்னால் எல்லாம் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அது கூட இருக்கக்கூடாது. அந்த இருதயம் அப்படி முழுசும் கர்த்தருக்கே இருக்கணும். உங்கள் வேலை என்ன? தீர்க்கதரிசனம் உரைக்கணும்னா உரைக்கணும். அதுக்குரிய விளைவுகள்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அவன் ஏற்றுக்குவானா ஏற்றுக்க மாட்டானா, இது தேவனுக்காகவே வந்து ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு ஆடு போல, கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கடா. அடையாளம் என்பது இல்லை. புகழ்ச்சி இருக்கும், பனி போல் அந்த புகழ்ச்சி. ஐயா ஜெபம் பண்ணார், எல்லாம் உண்மையாக சொன்னார். அந்த பனி போலன்னு சொன்னது காரணம் என்னன்னாக்கா திடீர்னு அது மறைஞ்சிரும். அந்த புகழ்ச்சி அப்படியே இகழ்ச்சியாக மாறும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இன்முகம் காட்டுவாங்க, நாளைக்கு கோர முகம் தெரியும். ஃபார் நோ ரீசன். என்னமோ உங்களுக்கு அது பிடிக்காது. இதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே எனக்கு தெரியும், கர்த்தர் வெளிப்படுத்தி நடத்தி வந்தார். என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கும் ஜனங்களுக்கும் இடைவெளி இருக்கும். என்ன இடைவெளி? சில பேர் பகையாகவே மாறிடுவாங்க, சில பேர் விமர்சிப்பாங்க, சில பேர் அதிருப்தியாளராக இருப்பாங்க, சில பேர் எப்படி எப்படியோ இருப்பாங்க. கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணே இருப்பாங்க. அந்த கொஞ்சம் தான் அது உண்மையான இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர், அநேகருக்கு தெரிந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் மந்தைக்குள்ள ஒரு ஆடாக வராது. They know pretty well the truth is very sharp. சத்தியம் ரொம்ப அருமையாக இருக்குது, சத்தியம் ரொம்ப கூர்மையாக இருக்குது. நம்ம